R R B Group டிக்கான classes தான் பார்த்துட்டு இருக்கோம். நேற்று வந்து என்னன்னா எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டமோட பார்ட் ஒன் பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டத்தோட பார்ட் டூ வந்து பார்க்க போறோம். சரி சரி நான் நேத்தே சொன்னேன் என்ன, எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம்ல வந்து அதோட ஃபங்க்ஷனல் யூனிட் அப்படின்னா நெஃப்ரான் தான். அதுதான் வந்து யூரின் அப்படிங்கிற அவுட்புட் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இன்னைக்கு வந்து என்ன பார்க்கறோம், யூரின் வந்து எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறதான் பா பார்க்க போறோம். சரி, யூரின் அப்படிங்கிறது என்னது? ஒரு லிக்விட் வேஸ்ட் தான். இது எப்படி ஜென்ரேட் ஆகுது அப்படின்னா வந்து பிளட்ல இருந்து தேவையில்லாத பொருட்கள்லாம் வடிகட்டி உருவாகிறது தான் வந்து யூரின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க, urine is a liquid waste sorry liquid liquid waste product or by product produced in the kidney of animal and human. ஹியூமன்ஸ்லயும் சரி அனிமல்ஸ்லயும் சரி, அதாவது மேமல்ஸ் எல்லாத்துக்குமே வந்து கிட்னி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கன் இருக்கும். அது வழியா தான் வந்து யூரின் அப்படிங்கிறது ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. It is formed in the kidney, transported through the எது ஃபார்ம் ஆயிருது ஓகேங்களா. எது வழியா வெளியே வரும் அப்படின்னா இங்க யூரிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீர் வடிகுழாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அது வழியா வெளியே வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா பிளாடர் அப்படின்னு சொல்லக்கூடிய யுரித்ரா சாரி யுரிட்டர் யுரிட்டர் பிளாடர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சிறுநீர் பையன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து யூரின் வந்து ஸ்டோர் ஆயிருக்கும் ஓகேங்களா, ஸ்டோர் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து யுரித்ரா வழியா வெளியே வரும், சிறுநீர் சிறுநீர் வடிகால் வழியாக வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, இது எப்படி வந்து நடக்குது அப்படின்னா மூணு ப்ராசஸ்ல நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா கிளாமரல் ஃபில்ட்ரேஷன், ரெண்டாவது ரீஅப்சர்ப்ஷன், மூணாவது செக்ரீஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிளாமுலர் ஃபில்ட்ரேஷன் அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் வந்து நேத்தே நம்ம பார்த்தோம் கிளாமரல்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு இது புரியும் ஓகேங்களா. இது எங்க இருக்கும் அப்படின்னா வந்து கிட்னிக்குள்ளதான் இருக்கும். கிளாமருலல் அப்படிங்கிறது வந்து கிட்னிக்குள்ளதான் இருக்கும். ஒன்றும் கிடையாது, ரத்த நாளங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு வலைப்பின்னல் மாதிரி காணப்படும். அதான் கிளாமரல்லா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரத்தம் வந்து உள்ள வரும், அது தேவையில்லாத டாக்ஸின்ஸ் எல்லாம் வடிகட்டப்பட்டு திரும்ப வந்து வெளியே போகும். வெளியே போய் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து அதுல வந்து என்ன ஆகும் அப்படின்னா வடிகட்டினதுல இருந்து தேவை ஆஹ் மொத்தமா வந்து வடிகட்டிரும் ஓகேங்களா. மொத்தமானா இப்போ ஆஹ் less than one point eight நானோமீட்டருக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுமே வடிகட்டிரும். அப்படி வடிகட்டும் போது அதுல என்னென்ன இருக்கும் அப்படின்னா குளுக்கோஸும் உள்ள போயிரும், அதுக்கப்புறம் நம்மளோட ஹார்மோன்ஸும் உள்ள போயிரும், மினரல்ஸும் உள்ள போயிரும், பொட்டாசியம், கால்சியம் இந்த மாதிரி மினரல்ஸும் உள்ள போயிரும், யூரியா, யூரிக் ஆசிட் இதெல்லாமே இதுக்குள்ளார போயிரும். சரி, இப்படி போயிடுச்சு அப்படின்னா திரும்ப வந்து அந்த நெஃப்ரான்ல வந்து பிசிடி, டிசிடி, மால்பீஜியன் பாடி அப்படின்னு சொல்லிட்டு மூணு பகுதி பார்த்திருப்போம். அது மூன்று பகுதிகளில் என்ன நடக்கும் அப்படின்னா வந்து அதுக்கப்புறம் லூப் ஆஃப் ஹென்லின்னு சொல்லுவாங்க. அப்சர்ப்ஷன் நடை நடைபெற்றுரும். யூரின் வழியே வெளியே போனாலும், அதாவது ஃபில்டர் ஆகி வெளியே வந்தாலும் அப்சர்ப்ஷன் வழியே திரும்ப வந்து அப்சர்வ் ஆயிரும். ஓகேங்களா? அதுதான் வந்து ரீஅப்சர்ப்ஷன் சொல்றாங்க. மூணாவது வந்து செக்ரீஷன் அப்படிங்கிறது தேவையில்லாத அயன்ஸோட அந்த லிக்விட் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய வாட்டர் அதெல்லாம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா திரும்ப வந்து யூரினா வந்து வெளியே வரதான் வந்து செக்ரீஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிளாமரல் ஃபில்ட்ரேஷன் அப்படின்னா வந்து மொத்தமா வந்து நம்மளுடைய பிளட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சாரி ஹார்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பிளட்டை பம்ப் பண்ணுது அப்படின்னா நம்மளோட கிட்னிக்கு எவ்வளவு வரும் அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பிளட் வந்து உள்ள வரும். ஓகேங்களா? எதுக்காக அப்படின்னா வந்து ஃபில்ட்ரேஷனுக்காக உள்ள வருது. அப்படி வர டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஃபில்ட்ரேஷன் எந்த இடத்துல நடக்கும் அப்படின்னா கிளாமரல் ஃபில்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த பகுதியில நடைபெறும் அப்படின்னா கார்டெக்ஸ் பகுதியில தான் நடைபெறும். இது கார்டெக்ஸ் மெடுலா ரெண்டும் சேர்ந்த பகுதியில தான் நடைபெறும். இதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்படி ஃபில்டர் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மொத்தமா வந்து இருக்கக்கூடிய எல்லாமே ஒன் பாயிண்ட் எயிட் நானோமீட்டருக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே ஃபில்டர் பண்ணிரும். பண்ணிட்டு அதுல வர இருக்கக்கூடிய ஃப்ளூயிடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து திரும்ப வந்து அந்த நெஃப்ரானோட மத்த இந்த டியூப் இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், சி மாதிரி கப் இருக்கும். இதுல வந்து கிளாமருலா அப்படின்னு சொல்லிட்டு வளைப்பின்னல் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இப்படி வளைஞ்சு அப்புறம் லூப் ஆஃப் ஹென்லி, அதுக்கப்புறம் டிசிடி, அதுக்கப்புறம் வந்து கலெக்டிங் டக்கு டக்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்படிதான் வந்து ஒரு நெஃப்ரான் செல் இருக்கும். பின்னாடி இருக்கு, நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? இதுல வந்து தான் ஃபில்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நடைபெறும்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் இந்த லேயர் வழியாலாம் பாஸ் ஆகும்போது ஒவ்வொரு இடத்துலயும் வந்து ஒவ்வொரு பொருட்கள் வந்து உறிஞ்சப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பிசிடில அப்படின்னு பார்த்தோம்னா குளுக்கோஸ், ஹார்மோன், அந்த மாதிரி ஒவ்வொரு பொருள். அதே மாதிரி மினரல்ஸ் அப்படின்னா சோடியம், பொட்டாசியம் இதெல்லாம் வந்து உறிஞ்சப்படும். அதே மாதிரி கீழே லூப் ஆஃப் ஹென்லில சில பொருட்கள் உறிஞ்சப்படும். டிசிடில ஒரு பகுதி, கலெக்டிங் டக்ட்லயும் ஒரு பகுதி வந்து ஒரு சில பொருட்கள் உறிஞ்சப்படும். அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய வேஸ்ட் தான் வந்து யூரிட்டர் வழியாக வெளியே போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, இதெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்ப்போம். ஜென்ரலா ஓவர்வியூ கொடுத்தா. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிளாமரல் ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கிறதான். ஓகேங்களா? கிளாமரல் ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கிறது வந்து எங்க நடக்கும் அப்படின்னா இந்த பவுமன்ஸ் கேப்சியூல், கிராமுலர், அதுக்கப்புறம் வந்து அதுக்குள்ள இருக்கிறதா வந்து கிளாமரல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். அங்க இருக்கு அந்த பிக்சர். ம் இதுக்குள்ள வந்து என்ன இருக்கும் அப்படின்னா தான் கிளாமரல் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த நாளங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் சுத்தி இருக்கக்கூடிய கவர் தான் வந்து பவுமன் கேப்சியூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, இதுல வந்து எப்படி ஃபில்ட்ரேஷன் நடைபெறுது அப்படின்னா மூணு லேயரா வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் கொடுத்துருக்காங்க. சரி, அதாவது கிளாமரல் ஃபில்ட்ரேஷன் தான் வந்து யூரின் ஃபார்ம் ஆகிறதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. First step in urine formation மொத்தமா வந்து வடிகட்டிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னலாம். இந்த ஸ்டெப்ல தான் வந்து மொத்தமா வடிகட்டிரும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு லேயருக்கும் போகும்போது ஒவ்வொரு பகுதியில வந்து ரீஅப்சர்ப்ஷன் அப்படிங்கிறது நடைபெறும்னு சொல்லிட்டு சொன்னேன். First step in the urine formation is filtration of blood which is carried out by glomerul glomerulus is called glomerular filtration அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆன் அன் ஆவரேஜ் வந்து பர் மினிட்டுக்கு வந்து எவ்வளோ வந்து கிட்னி வந்து ஃபில்டர் பண்ணுது பர் மினிட்க்கு அப்படின்னு சொல்லும்போது thousand hundred to thousand two hundred M L வந்து ஃபில்டர் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அதுலயே தான் அப்படின்னா என்ன என்னென்ன என்னென்ன பாயிண்ட்ஸ் இந்த கிளாமரல் ஃபில்ட்ரேஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Glomerular capillary blood pressure causes, அதாவது என்ன ஆகும் அப்படின்னா உள்ள வரக்கூடிய நாளமும் வெளியே போகக்கூடிய நாளம், உள்ள வரக்கூடிய நாளம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா பெருசா இருக்கும். ரத்தம் வந்து உள்ள எடுத்துட்டு வர நாளம் வந்து பெருசா இருக்கும், வெளியே போற நாளம் வந்து சின்னதா இருக்கும். அப்ப ப்ரெஷர் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். அந்த ப்ரெஷர் டிஃபரன்ஸ் தான் வந்து ஃபில்ட்ரேஷனை காஸ் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. Glomerular capillary blood pressure causes filtration of the blood through எப்படின்னா மூணு லேயர்ல அந்த ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கிறது நடைபெறுது அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் லேயர் தான் endothelium of glomerular blood vessel அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது லேயர் வந்து epithelium of Bowman's capsule, epithelium of Bowman's capsule. இது பவுமன்ஸ் கேப்சியூல்ல இருக்கு. இது வந்து இந்த கிளாமரலால இருக்கு. மூணாவது வந்து பார்த்தோம்னா ரெண்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய லேயர் பேஸ்மெண்ட் மெம்பரைன் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டுக்கும் நடுவுல இருக்கும், பிட்வீன் these two layers அப்படின்னு சொல்றாங்க. சரி, அடுத்து வந்து blood is filtered so finely, அதாவது பிளட் வந்து ஃபுல்லா வந்து கம்ப்ளீட்டா வந்து ஃபில்டர் ஆயிருது through this membrane that almost all the constituents of the plasma except the protein passes into the lumen of the Bowman's capsule. அதாவது எல்லாமே வந்து ஃபில்டர் ஆகி அந்த அடுத்த பார்ட்டான பிசிடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு வந்து உள்ள வந்துருது அப்படிங்கறத சொல்றாங்க. அதனால இது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா மொத்தமா எல்லாத்தையும் ஃபில்டர் பண்றதுனால அல்ட்ரா ஃபில்டரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி யூரின் அவுட்புட் வந்து எவ்வளவு வெளியே வருது அப்படிங்கறத வந்து ஒரு ஸ்கேல் வச்சு மெஷர் பண்றாங்க. அதுதான் ஜிஎஃப்ஆர் அப்படின்னு சொல்றாங்க, கிளாமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட். இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, அது தேவையில்லை நமக்கு, இது மட்டும் பாத்துக்கோங்க. ஜிஎஃப்ஆர்னா என்ன, யூரினை மெஷர் பண்ணக்கூடிய இது அப்படிங்கறத மட்டும் பாத்துக்கோங்க. யூனிட் அப்படிங்கிறது பர் மினிட்டுக்கு எவ்வளவு எம்எல் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? பர் மினிட்டுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு அப்படின்னா one eighty litres per day வந்து ப்ரொடியூஸ் ஆகும். இது வந்து கெப்பாசிட்டி. ஓகேங்களா? நம்மளோட கிட்னியோட கெப்பாசிட்டி. இந்த லேயர்ஸ் வந்து நம்ம பார்த்தோம்ல, அதோட பிக்சர் தான் இதுதான் வந்து அந்த ஃபில்டரேட். ஓகேங்களா? ஃபெனஸ்ட்ரேட்டட் எண்டோதீலியம் இது எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இங்க பார்த்தோம்ல, எண்டோதீலியம் அப்படிங்கிறது வந்து கிளாமரலால இருக்கும், எபிதீலியம் அப்படிங்கிறது பவுமன்ஸ் கேப்சியூல்ல இருக்கும். ஓகேங்களா? Podocyte cell body, glomerular basement membrane, நடுவுல இருக்கக்கூடியதுதான் பேஸ்மெண்ட் மெம்பரைன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வழியா தான் வந்து பிளட்ல வந்து இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் வடிகட்டப்படும், வடி மொத்தமா வடிகட்டப்படும். மீதி என்னென்ன இருக்கும் அப்படின்னா டபிள்யூபிசி இருக்கும், ஆர்பிசி இருக்கும், பிளாஸ்மா இருக்கும். ஓகேங்களா? ஒன் பாயிண்ட் எயிட் நானோமீட்டருக்கு மேல இருக்க பொருட்கள்லாம் மேல இருக்கும். ஓகேங்களா? திரும்ப இது எல்லாமே உறிஞ்சப்படும், எல்லாமே வெளியே வந்துடாது, எல்லாமே உறிஞ்சப்படும்.
அதுதான் வந்து ரெண்டாவது ஸ்டெப்பு ரீஅப்சர்ப்ஷன். ஓகேங்களா? சரி, ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இதுதான் வந்து ஒரு நெஃப்ரான் செல்லு. நம்ம நேற்று கிளாஸ்லயே பார்த்தோம். இது வந்து பவுமன்ஸ் கேப்சூல்னு சொல்லுவாங்க. இதுல வந்து எல்லாமே ஃபில்டர் ஆகி வெளியே வருது. வெளியே வர்றது வந்து இங்க பாருங்க, பிசிடின்னு சொல்லக்கூடிய ப்ராக்சிமல் கன்வல்யூட்டட் டியூப்னு சொல்றாங்க இந்த பகுதி. ஓகேங்களா? இந்த பகுதி தான் வந்து பிசிடி, ப்ராக்சிமல் கன்வல்யூட்டட் டியூப்னு சொல்றாங்க. இதுல வந்து என்னென்னலாம் உறிஞ்சப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, glucose, amino acid, protein, vitamins, lactate, urea, uric acid இது எல்லாமே உறிஞ்சப்படுது. அதுக்கடுத்து ரெண்டாவது லூப் ஆஃப் ஹென்லி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ஹேர்பின் பெண்ட் மாதிரி இருக்குல்ல, அதான் லூப் ஆஃப் ஹென்லி அப்படின்னு சொல்றாங்க. இதுல வாட்டர் வந்து உறிஞ்சப்படுது, யூரியா வந்து உறிஞ்சப்படுது. அதுக்கப்புறம் வந்து எக்ஸஸா இருக்கக்கூடிய சோடியம், பொட்டாசியம், குளோரின் வந்து வெளியே போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்த நல்லா நோட் பண்ணோம். அதாவது இங்க இருந்து இப்படி வெளியே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது திரும்ப பிளட்டுக்குள்ள கலக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹெச் டூ ஓ அப்படிங்கிறது வெளியே போட்டிருக்காங்க, திரும்ப பிளட்டுக்குள்ள கலக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்மளுடைய பிளட் கெப்லரிஸ்ல இருக்கக்கூடிய இது இது ரத்த நாளங்கள் வந்து சுத்தி ஃபுல்லா காணப்படும். இது ஃபுல்லாவே காணப்படும், நம்மளால வந்து பார்க்க முடியாது. எது வழியானா மைக்ரோஸ்கோப் வழியா தான் நம்மளால பார்க்க முடியும் நுண் நாளங்களை. சரி, அப்படி பார்க்கும்போது யூரியா அப்படிங்கிறது எக்ஸஸா வந்து பிளட்ல இருந்துச்சுன்னா அது திரும்ப வந்து உள்ள வரும். இந்த ப்ராசஸ் வந்து என்னன்னா செக்ரீஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. செக்ரீஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிளட் வந்து எடுத்துக்கிச்சு அப்படின்னா அது அப்சர்ப்ஷன், ரீஅப்சர்ப்ஷன். பிளட்ல இருந்து எக்ஸஸா இருக்கக்கூடிய பொருள் இன்னும் எக்ஸஸா இருக்கு, அப்சர்வ் பண்ணதுக்கு அப்புறம் எக்ஸஸா இருக்கு, அது திரும்பவும் வந்து இந்த டியூபுக்கே வருது அப்படிங்கிறது சொல்லிதான் அதுதான் செக்ரீஷன் அப்படின்னு சொல்றாங்க. அது அடுத்த ஸ்லைட்ல வரும், நான் இப்ப சொல்றேன் இந்த டயக்ராம் வச்சு. அதுக்கடுத்து வந்து சோடியம், குளோரின், பைகார்பனேட், வாட்டர் அது திரும்பவும் வந்து நம்மளோட பிளட் கெப்லரிஸ் வந்து எடுத்துக்குது. அதுக்கப்புறம் அதுல இருக்கக்கூடிய எக்ஸஸ் அயானான ஹைட்ரஜன், பொட்டாசியம், அமோனியா இதெல்லாம் திரும்ப உள்ள வருது. அதுக்கப்புறம் இதோட நமக்கு எக்ஸஸா வந்து ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வாட்டர் வேணும் அப்படின்னா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எடுத்துக்கும். யூரியா வந்து எந்த அளவுக்கு அமௌண்ட் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கும். மீதி எல்லாம் வந்து யூரினா வந்து கலெக்டிங் டக்ல வந்து இதாகும். அதுக்கப்புறம் அது யூரிட்டர் வழியா கால் பிளாடர், கால் பிளாடர் இல்ல சாரி பிளாடர்ல வந்து ஸ்டோர் ஆயிரும். அந்த பிளாடர் வழியா யூரித்ரா வழியா வெளியே வந்துரும். செக்ரீஷன் அப்படிங்கிறத முன்னாடி பார்த்தோம், அதே தான் சொல்லியிருக்காங்க. அட் the same time வந்து வேஸ்டா இருக்கக்கூடிய ion, hydrogen ion passes from the capillaries. கெப்லரிஸ்ல இருந்து இன்ட்டு எங்க போகும்னா ரீனல் டியூப். ரீனல் டியூப் அப்படிங்கிறது தான் இங்க பார்த்தோம்ல, இங்க உள்ள போகுது பாருங்க. யூரியா வந்து திரும்ப தேவையில்லாத பிளட்ல இருக்கக்கூடிய யூரியா திரும்ப உள்ள போயிரும். அதான் வந்து செக்ரீஷன் அப்படின்னு சொல்றாங்க. செக்ரீட்டட் அயான், இந்த செக்ரீட்டட் அயான்ஸ் எல்லாம் தேவையில்லாத பொருட்கள் எல்லாமே வந்து வித் ரிமைனிங் ஃபில்ட்ரேட், ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த லிக்விடோட சேர்ந்து யூரினா மாறுது அப்படிங்கிறத சொல்றாங்க. Urine flows out of the nephron tubule into collecting டக்டுக்குள்ள வந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து வந்து எப்படி வெளியே போகுது அப்படின்னா ரீனல் பெல்விக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி வழியா வெளியே போய் யூரிட்டர், அதுக்கப்புறம் வந்து பிளாடர்ல ஸ்டோர் ஆகும் டெம்பரவரியா, அதுக்கப்புறம் வந்து ஃபில் ஆயிரும். சரி, நம்ம மேக்ஸிமம் கெப்பாசிட்டி ஆஃப் யூரினரி பிளாடரோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டி அப்படின்னு சொல்லி பார்த்தா மேலுக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் எம்எல், ஃபீமேலுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல். அதுக்கப்புறம் நமக்கு வந்து யூரின் ஃபீலிங் வந்து எப்போ வரும் அப்படின்னா வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து ஃபில் ஆச்சுன்னா யூரின் ஃபீலிங் வரும். ஓகேங்களா?
அடுத்து இதெல்லாம் டேட்டா தான். சரி, எது வழியா யூரின் வந்து எக்ஸ்கிரீட்டா யூரித்ரா அப்படிங்கிற பகுதி வழியா தான். இதே வந்து மேலுக்கு வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா டென் சென்டிமீட்டர் வந்து நீளம் இருக்கும். இதே வந்து ஃபீமேல் அப்படிங்கிறது இந்த யூரித்ரா அப்படிங்கிற பார்ட் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் இருக்கும். கலர் ஆஃப் யூரின் வந்து எல்லோ கலர்ல இருக்கும். இதுக்கு காரணம் வந்து யூரோக்ரோம் அப்படின்னு சொல்லி பிக்மெண்ட், இல்லைன்னா யூரோபிலின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. யூரோபிலின் அப்படிங்கிறது ஓகேங்களா. அதே மாதிரி யூரினோட ஸ்மெல்க்கு காரணம் வந்து அமோனியா அப்படிங்கிற கண்டென்ட் வந்து யூரின்ல மிக்ஸ் ஆகி இருக்கிறதுனாலதான் வந்து இது வருது, அந்த ஸ்மெல் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யூரினோட ஸ்மெல்லுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. யூரின் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதுல என்ன இருக்கும், மேக்ஸிமம் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வாட்டர் தான் இருக்கும். மீதி இருக்கக்கூடிய ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Nitrogenous waste is excreted. Nitrogenous வேஸ்ட்னா ஒன்றும் கிடையாது, அமோனியா, யூரியா, யூரிக் ஆசிட் தான். ஓகேங்களா, அதான் சொல்லியிருக்காங்க. யூரியா, கிரியாட்டனின், அமோனியா இதெல்லாம் வந்து என்னன்னா வெளியே யூரின் வழியா வெளியே வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த அமோனியா அப்படிங்கிறது வந்து ரொம்ப டாக்ஸிக் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இதுலயே பார்த்திருப்போம். யூரியா, யூரிக் ஆசிட் இதெல்லாம் வந்து அதுக்கு அடுத்தபடியான டாக்ஸிக் டாக்ஸிக்னு சொல்றாங்க. இந்த அமோனியா ரிமூவ் பண்ணணும்னா நம்மளுடைய உடம்புல வந்து அதிகப்படியான வாட்டர் வந்து தேவைப்படும். அதே மாதிரி sodium, potassium, hydrogen, calcium is also excreted. தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துட்டு மீதி எல்லாமே வந்து எக்ஸ்க்ரீட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம ஹியூமன்ல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிட்னி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஹியூமன் மேமல்ஸ் அப்படின்னா பாலூட்டிகள், நம்மளும் வந்து அதில் தான் சேருவோம். கிட்னி அப்படிங்கிற ப்ராடக்ட் இது இருக்கு, அதாவது யூரினை வெளியேற்றக்கூடிய ஒரு பகுதி இருக்கு. இதே மத்ததுல வந்து கழிவுகளை வந்து எது வழியா வெளியேற்றுது, எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம் மத்ததுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து பிளாட் வார்ம்ஸ், ஓகேங்களா, தட்டை புழுக்கள், அனலிட் அனலிட் அப்புறம் வந்து செஃப்லோ கார்டேட்டா, இதுக்கெல்லாம் வந்து எது வழியா வந்து வெளி வெளியேற்றும் அப்படின்னா ஃப்ரோட்டோ ஃப்ரோட்டோ நெஃப்ரிடா இல்லைன்னா ஃப்ளேம் செல்ஸ் வழியா வந்து வெளியிடும். ஓகேங்களா, இது நம்ம கிளாசிஃபிகேஷன் ஆஃப் லிவிங் ஆர்கானிசம் பார்க்கும்போதே இதோட எக்ஸ்கிரீட்டரி சிஸ்டம் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ இங்க வந்திருக்கிறதுனால பாக்குறோம். அதே மாதிரி எர்த்துவம், மண் புழு, அனலிட்ஸ், கணுக்காளிகள் சொல்லுவாங்க தமிழ்ல. எக்ஸ்கிரீட் தர் வேஸ்ட் பை எதுல நெஃப்ரீடியா அப்படின்னு சொல்லிட்டு, நெஃப்ரீடியா இது பாருங்களேன், நெஃப்ரீடியா நெஃப்ரீடியா அப்படின்னு சொல்லிட்டு வருது. புரோட்டோ நெஃப்ரீடியா முன்னாடி பார்த்தோம். நெஃப்ரீடியா நெஃப்ரான் அப்படிங்கிறதுக்கான இதுதான். ஓகேங்களா, நெஃப்ரான்னா கழிவு நீக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்செக்ட்ஸ், கா காக்ரோச்சஸ் இதுலலாம் வந்து என்ன எது வழியா வெளியினா மால்பீஜியன் டியூப்ஸ் வழியா வெளியேற்றும். ஓகேங்களா, மால்பீஜியன் டியூப்ஸ் வழியா யூரின் அதாவது வேஸ்ட் எல்லாம் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, நம்ம ஃபுல்லா வந்து எப்படி வந்து யூரின் ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். எந்த பகுதி அப்படின்னு சொன்னா இந்த பகுதியில் வந்து என்னன்னா பிளட் வந்து உள்ள வரும். உள்ள வர பகுதி தான் அஃபரண்ட் ஏட்ரியோல், நேத்தே பார்த்தோம். ஓகேங்களா? வெளியே வர்றது வந்து எஃபரண்ட் ஏட்ரியோல். இந்த ஒரு ரத்த நாளங்கள்லாம் இருக்குல்ல, இது வந்து குளோமருலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சுத்தி இருக்க பகுதி தான் வந்து பவுமன்ஸ் கேப்சியூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப யூரின் அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட்டா சாரி பிளட் வந்து உள்ள வந்து கம்ப்ளீட்டா ஃபில்டர் ஆயிரும். ஃபில்டர் ஆகும்போது வந்து மேக்ஸிமம் எல்லா பொருளுமே உள்ள போயிரும். ஓகேங்களா? மேல வந்து ஆர்பிசி டபிள்யூபிசி முக்கியமான செல்கள் மட்டும்தான் இருக்கும். இதை சுத்தி இந்த நெஃப்ரான் ஃபுல்லாவே டியூப்ஸ் இருக்கு. ஓகேங்களா? திரும்ப வந்து இது எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணிட்டு வெயின் வழியா இன்ஃபீரியர் வெனாகாவா வழியா எதுக்கு போகும் அப்படின்னா வந்து ஹார்ட்டுக்கு தான் போகும். சரி, இதுல பார்த்தோம் அப்படின்னா ப்ராக்சிமல் டியூப் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால அதுதான் இந்த ரீஜன். ஓகேங்களா? இது வந்து லூப் ஆஃப் ஹென்லி. இப்போ இதுல வந்து என்னென்ன அப்சர்ப்ஷன் நடக்குதுன்னு சொல்லிட்டு முன்னாடி பார்த்தோம். இது லூப் ஆஃப் ஹென்லி. அதுக்கப்புறம் வந்து இங்க பாருங்க, ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கிறது இந்த பகுதியில மட்டும்தான் நடைபெறுது. ஓகேங்களா? ரெண்டாவது வந்து ரீஅப்சர்ப்ஷன் அப்படிங்கிறதா இந்த இந்த பகுதி கிரீன் கலர்ல இருக்கு. ரீஅப்சர்ப்ஷன் அப்படின்னா வந்து இந்த ரீனல் டியூப்ல இருந்து நம்ம பிளட் கெப்லரிக்குள்ள வந்து போறது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா இதுல வந்து அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறப்ப வந்து என்ன ஆகும் அப்படின்னா திரும்ப வந்து ரீனல் டியூப்குள்ளேயே உள்ள வரும். ஓகேங்களா? ரீனல் டியூப்குள்ளேயே வந்து தேவையில்லாத கழிவுகள்லாம் திரும்ப உள்ள வரும். அதை தான் வந்து செக்ரீஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து எக்ஸ்கிரீஷன் அப்படிங்கிறதா இந்த கடைசியா வந்து நம்ம யூரினா வந்து அவுட்புட் வெளியே வருதுல, அதுதான் எக்ஸ்கிரீஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மொத்தமாவே யூரின் வந்து ஒரு மூணு ஸ்டெப் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃபில்ட்ரேஷன், ரீஅப்சர்ப்ஷன், செக்ரீஷன், கடைசியா தான் வந்து எக்ஸ்கிரீஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சரி, இன்னைக்கு டாபிக் அவ்வளவுதான். மறக்காம Arihant Academy சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இதுக்கான previous year question discussion next video போடுவோம். So thank you.